Vijay அவர்களுடைய ஒரு விமர்சனமும் நம்ம பார்க்க முடியும். இப்போ விஜயகாந்த் அவர்கள் மேலே எந்தெந்த விமர்சனங்கள் வச்சாங்களோ அதே விமர்சனங்கள் இவருக்கு மேலே வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் வருத்தப்படுறாங்க, அன்னைக்கு அந்த நல்ல மனுஷனை விட்டுச்சோம் அப்படின்னு.
ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு வந்து நம்ம ஸ்டாலின் சார் இல்லாமல் வேறு யார் வந்திருந்தாலும் தமிழ்நாடு இந்த அளவுக்கு வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்காது.
நான் வந்து BJP இல் இருந்தாலும் எடப்பாடி தான் சிஎம்.
நான் எப்போயுமே எம்ஜிஆருடைய ரசிகன். நான் வந்து ஓட்டு போட போனாலும் ஆட்டோமேட்டிக்காக ADMK க்கு போயிடும் கை.
2026ல உங்களுடைய ஆதரவு யாருக்குன்னா?
நான் விஜய்க்கு தாங்க போடுவேன். ஆனால் வந்து நான் ஓட்டு கேட்கறது போடுறது எல்லாமே ADMK தான் பண்ணுவேன்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
2026ல உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
நம்ம எப்படும் விஜய் கட்சிக்கு தான் வாக்களிக்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆனா விஜய் கட்சிக்கு வந்து நிறைய விமர்சனங்கள் எல்லாம் தெரிவிக்கிறாங்களே இப்போ.
இல்லை, ஆரம்பம் எல்லாருக்குமே ஒரு விமர்சனம் இருந்துச்சு தான் இருக்கு. இப்போ வந்து விஜயகாந்த் கட்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, சீமான் அவர் கட்சி தொடங்கும் போதும் சரி, நீங்கள் வந்து ரஜினிகாந்த் கட்சி தொடங்கும் போதும் சரி, எல்லா இடத்துலையும் ஒரு விமர்சனம் இருந்துச்சு. எம்ஜிஆர் கட்சி தொடங்கும் போது கூட பல விமர்சனங்கள் இருந்து பல பேர் பல இது தொடங்கினாங்க, அவர் வெற்றி பெற மாட்டார்னு சொன்னாங்க, வீணான ஒரு கூட்டம் அப்படின்னாங்க. ஆனால் எம்ஜிஆர் கட்சி ஆட்சி அமைச்ச பிறகு அவருடைய ஆட்சியை வந்து எடுக்கிற அளவுக்கு யாருக்குமே தைரியம் இல்லை. அதே மாதிரிதான் இன்னைக்கு விஜய் அவர்களுடைய ஒரு விமர்சனமும் நம்ம பார்க்க முடியும். இப்போ விஜயகாந்த் அவர்கள் மேலே எந்தெந்த விமர்சனங்கள் வச்சாங்களோ அதே விமர்சனங்கள் இவருக்கு மேலே வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் வருத்தப்படுறாங்க, அன்னைக்கு அந்த நல்ல மனுஷனை விட்டுச்சோம் அப்படின்னு. இந்த தப்பை தமிழக மக்கள் இனி பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. கிட்டத்தட்ட என்னுடைய ஆரம்ப காலம், நான் சின்ன பையனா இருக்கும்போது விஜயகாந்தை பற்றி அவ்வளோ எனக்கு ஒரு நாலேஜ் இல்லை. ஆனா இன்னைக்கு விஜயகாந்தை பற்றி மக்கள் எதெல்லாம் தப்புன்னு சொன்னாங்களோ அந்த ஒரு அவரை இழந்துச்சோம் அப்படிங்கிற ஒரு வருத்தம் எல்லா மக்கள் மத்தியிலும் இருக்கு. அதுக்காக விஜயும் விஜயகாந்தும் சமம் அப்படிங்கிறத பேச வரல. ஆனா அதே ஒரு தப்பு அரசியல்ல இனி பண்ணப்பட மாட்டாது அப்படிங்கிறதான் உண்மையானது.
ஆனா விஜய்க்கு சேர்ற கூட்டம் எல்லாம் வாக்கா மாறாது அப்படின்னு சொல்றாங்களே.
இல்ல, யாருக்கு சேர்ற கூட்டமும் வாக்கா மாறாது. இப்போ வந்து இன்னைக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு நீங்க எடுத்துக்கோங்களேன், தளபதி நம்ம முதலமைச்சர் அவர்கள் நடந்தாங்க, அவரை ரோட்ல பார்த்தவங்க எல்லாம் அவருக்கு வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது. எல்லாருக்கும் சேர்ற கூட்டம் வாக்கா மாறணும் அப்படின்னு கிடையாது. கூட்டம் சேராதவங்களுடைய வாக்கும் அவங்களுக்கு செல்லாதுன்னு சொல்லாது. நிறைய பேர் கூட்டத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க, ஆனா விஜய்க்கு வாக்களிக்கலாம். கூட்டத்துல வந்தவங்க வாக்களிக்காம இருக்கலாம். ஆனா மெஜாரிட்டியான வாக்குகள் விஜய் அவர்களுக்கு விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதாவது நீங்க வந்து எப்படி நம்ம வந்து எடுத்துக்கிறது ஒரு அரசியல் அப்படிங்கிறப்ப என்ன அனுபவம் கேட்கறாங்க இல்லையா? யாருக்குமே முதல்ல அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது வந்து கிடையாது.
ஆனா மக்கள் வந்து அனுபவத்தை கேட்கலையே, அவர் என்ன கோட்பாடு வச்சிருக்காரு, என்ன கொண்டு வர்றாரு, என்ன கொள்கை இருக்குன்னு தானே மக்கள் கேக்குறாங்க.
கண்டிப்பா இதற்கு மேல என்ன கோட்பாடு வேணும் உங்களுக்கு? 4 விஷயங்களை நீங்க மாத்திட்டா இந்த ஆட்சி எல்லா விஷயங்களையும் மாத்தலாம். விவசாயத்தை மாத்தணும், கல்வியை மாத்தணும், சுகாதாரத்துறையை மாத்தணும், அல்லாம தொழில்துறையை மாற்றணும். இந்த 4 விஷயங்களும் இருக்கு. இந்த 4 விஷயங்களும் இருக்கிற தவிர இதை தாண்டி என்ன கோட்பாடுகள் உங்களுக்கு தேவைப்படுது? ஒரு நல்ல ஒரு மனிதனுக்கு ஒரு கல்வியை கொடுத்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய வெற்றி. சுகாதாரத்துறை உங்களுக்கு வந்து நோய்வாய்ப்படும் போது அதற்கான இன்னைக்கு இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அவ்வளவு மேம்பட்டதா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது இருக்கு. ஆனா வந்து தனியார் துறையில கிடைக்கக்கூடிய அதே இது வந்து இங்க கிடைக்குதா? கேரளாவை கம்பேர் பண்ணுங்க, கேரளாவில் இதை விட அது நல்ல ஒரு இது கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு விஷயம். விவசாயத்துறை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து காஞ்சிபுரம் மாவட்டங்கள், இந்த செங்கல்பட்டு இந்த மாவட்டத்தில் எத்தனையோ விவசாய நிலங்கள் வந்து இன்னைக்கு கட்டடங்களா மாற்றப்படுறது இல்லையா? இதற்கு எதிராக நீங்க என்ன ஒன்று திட்டங்கள் பண்ணீங்க? விவசாயிகள் எதற்காக மாறுறாங்க? அவங்களால அங்க விவசாயம் பண்ண முடியல. எத்தனையோ தொழிற்சாலைகள் நீங்க உருவாக்குறீங்க இல்லையா? விவசாயிகளுக்கு எத்தனை டிராக்டர் கொடுத்தீங்க? அதுக்கான என்ன மானியங்கள் பண்ணீங்க? அந்த நிலங்களை தக்க வச்சிருக்கிறதுக்காக என்ன பண்ணீங்க? எதுவும் பண்ணல இல்லையா? 5 ஆண்டுகளாக சரி, திராவிட ஆட்சிகள் அதுக்கு முந்தைய 10 ஆண்டுகளாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணீங்க? ஸோ இந்த துறைகளில் நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தாத வரைக்கும் சமுதாயத்தில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. இந்த துறைகளை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக தான் விஜய் வரார் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். கல்வித்துறையை ஏற்படுத்த பாருங்க, ஒரு பாகுபாடு இருந்துட்டே இருக்கு. பணம் உள்ளவனுக்கு ஒரு கல்வி கொடுக்கப்படுது. ஆனா ஏஐ டெக்னாலஜி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பணம் உள்ளவனுக்கு கொடுக்கப்படுது. ஆனா சாமானிய மனிதனுக்கு என்ன கல்வித்துறை கொடுக்கப்படுது? இன்னைக்கு என் அப்பாவுக்கு பணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து எங்க அப்பா வந்து என்னை கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் கம்ப்யூட்டரோட படிக்க வைப்பாரு இல்லையா? என் அப்பாவுக்கு பணம் இல்லைன்னா என் பிள்ளை எனக்கு பணம் இல்லைன்னா என் பிள்ளை கம்ப்யூட்டர் பார்க்க முடியாது. உண்மையான விஷயம் தானே? இந்த பாகுபாடு கல்வித்துறையில இன்னைக்கும் இருக்கா இல்லையா? இந்த விஷயங்களை மாற்றணும். எத்தனையோ ஆண்டுகாலங்களை இவங்க ஆட்சி பண்றாங்க. இந்த விஷயங்களுக்கு எந்த ஒரு முன்னெடுப்பும் இருக்கல.
அப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே TVK Vijay அவர்கள் வந்தா மாறும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா மாற்றப்படும், கண்டிப்பா மாற்றப்படும். இன்னைக்கு வந்து பணம் இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? எத்தனையோ இலவசங்களை கொடுக்குறாங்க, எத்தனையோ மானியங்கள் கொடுக்குறாங்க, எத்தனையோ இலவச பேருந்துகள் கொடுக்குறாங்க, இதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? இந்த பணம் எங்கேருந்து வருது? ஆனா இந்த விஷயங்களை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்றது கிடையாது? இந்த உங்களுடைய அடிப்படை வளர்ச்சிகளுக்கு இவற்றை ஏன் நீங்க பயன்படுத்துறது கிடையாது? கண்டிப்பா பணம் இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயமான கிடையாது. இது திறன் வாய்ந்த ஒரு திட்டமிடல் இல்லை அப்படிங்கிறதான் இதை சொல்ல முடியுமே தவிர எங்களுக்கு ஃபண்ட் இல்லை, நாங்க அங்க கொடுக்குறோம், எங்க எல்லா திட்டமிடலும் இதுல அடங்கிறது இல்லையா? மனித வளர்ச்சிக்கான திட்டமிடல் தானே அரசியல்.
DMK அவங்க 2027ல நாங்க தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்களே.
ஆட்சி அமைப்பது யாருன்னு மக்கள் தான் முடிவு பண்ணுவோம். இப்ப நான் கூட சொல்லுவேன், இந்த தொகுதியில நான் வெற்றி பெறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டேன்னா நான் வெற்றி பெற்றேன்னு அர்த்தம் கிடையாது இல்லையா? மக்கள் முடிவு பண்ணோம், தேர்தல்லாம் முடிவு பண்ணோம். ஒரு எல்லா கட்சியுமே தாங்கள் தான் ஆட்சி பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் நாம் தமிழர் கட்சி கூட தங்களால எதிர்கட்சியாக அமைய முடியும்னு சொல்லுவாங்க, தாங்கள் ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்லுவாங்க. அது அவர்களுடைய நம்பிக்கை. அதை நம்ம விமர்சிக்கிறதுக்கான எந்த ஒரு அதிகாரமும் நமக்கு கிடையாது. ஆனா அதே நேரத்துல டிவிகே ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறதும், டிவிகே பெரும்பான்மையான இடங்கள்ல பெரும்பான்மையான வாக்குகள் பிடிக்கும் அப்படிங்கிறதும் உண்மையான விஷயம். இன்னைக்கு வந்து நீங்க எல்லா தரப்பு, நீங்க இளைஞர்கள் கூட்டம் அப்படிங்கிறீங்க, இளைஞர்கள் மட்டும் இல்லை, ஒரு பெரிய நிலையில உள்ள மனிதர்களை படுத்து பாருங்க. நாங்க இது இவ்வளவு நாளும் DMK க்கு தான் வாக்களிச்சோம், இந்த தடவை டிவிகேக்கு வாக்களிப்போம் அப்படிம்பாங்க. எல்லா மனிதர்களையும் சொல்லல, பெரும்பான்மையான மனிதர்கள் இந்த கருத்தை வெளிப்படுத்துறாங்க. இதுதான் உண்மையான விஷயம். இன்னைக்கு கள நிலவரம் அப்படிங்கிறது இதான். மக்கள் மனதில ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க, மாற்றத்திற்கு அவங்க தயாரா இருக்கிறாங்க. அதான் உண்மையான விஷயம்.
என்னுடைய ஆதரவு வந்து இப்போ இருக்கிற முதல்வருக்கு தான்மா.
ஆனா இப்ப நிறைய பேர் வந்து அவர் கொடுத்த வாக்கு எதுவுமே காப்பாத்தல, விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
இன்னொன்னு என்னன்னா, நாங்க நிறைய பேர் வந்து டிவி கேக்கு தான் ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
நீங்க எதனால வந்து திருப்பி DMK வாக்களிப்போம்னு சொல்றீங்க?
அதாவதுமா, ஒரு நாட்டை ஆள்றதுங்கிறது ஒன்றும் ஈஸியான வழி கிடையாது, ஈஸியான வேலை கிடையாது. பரம்பரை பரம்பரையாக அவங்க வந்து அரசியலெல்லாம் கரைச்சி குடிச்சு இந்த நாட்டில் எந்தெந்த மூலையில் என்னென்ன தேவை இருக்குது, யார் யாருக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி இது நல்லா அப்பா தாத்தா காலத்துலேருந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஃபேமிலி வந்து அரசியலில் நிறைய அனுபவம் இருக்கிறதுனால தாராளமாக அவங்களுக்கு வந்து ஓட்டு போடலாம், தப்பில்லை. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு பிறகு இந்த நாடு என்ன கெதியாச்சு, நாட்டை கொத்து பரோட்டா போட்டு என்ன கெதியாச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு பெரிய பயங்கர பெரிய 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 ஒரு ஆலமரம் மாதிரி இருந்த அந்த கட்சி இன்னைக்கு இருக்கிற இடம் தெரியாம என்ன நிலமையில இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னைக்கு நிலைமைக்கு வந்து நம்ம ஸ்டாலின் சார் இல்லாம வேற யாரு வந்திருந்தாலும் தமிழ்நாடு இந்த அளவுக்கு வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்காது.
நான் எப்பயுமே DMK.
DMK.
அதற்கு என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் இப்போ கூட சொல்லிட்டு போனார் இல்லையா, அவர் ADMK தான் வரும்னு சொல்லிட்டு. அவர் எந்த காரணம் தான் சொன்னார் எனக்கு தெரியல. ஆனால் ADMK கட்சியே வந்து இல்லாத மாதிரி தானே இருக்குது. இப்போ வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடனாலும் அவங்க BJP ஆதரவு கொடுத்துட்றாங்க. ஆனால் சீராட்மை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராயபுரத்தில் வந்து ADMK கோட்டையாக இருந்தது. DMK இருந்தாலும் அது நான் சொல்கிறேன். ஆனால் அது ஏன் அங்கே ஏன் தோத்தாங்கன்னு நான் சொல்லட்டுங்களா? அங்கே சிறுபான்மை மக்கள் அதிகம். ஆனாலும் எங்கள் தளபதி சொன்னார், அங்கே முகமே தெரியாத ஆட்களை வந்து நாங்கள் நிற்க வச்சு ஜெயிக்க வைப்போம்னு சொன்னார். அதை செஞ்சு காமிச்சார்ல. ஆனாலும் இந்த 4 ஆண்டு சாதனையை பார்த்து மேலே இருக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாமே பயப்படுறாங்க. ஏன்னா வந்து அவர் சொல்லாதே செய்தவர் தான் முதல்வர்.
ஆனா இப்போ ஒரு சில மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சிக்கு வரும்போது இதை பண்றோம் அதை பண்றோம்னு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, ஆனா இப்ப வரைக்கும் எதுவும் பண்ணலன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பண்ணாமலாம் இல்லையே. மகளிர் உரிமை தொகை சொன்னார், அதுவும் பண்ணிட்டாரு. மகளிருக்கான விடுதலை பயணம் சொன்னார், அதுவும் பண்ணிட்டாரு. அப்புறம் நிறைய திட்டம் பண்ணிட்டு தானே இருக்காரு. சொல்லாட்டி
பெட்ரோல் டீசல் கூட தான் குறைக்கிறேன்னாங்க, ஏன் அதை பத்தி குறைக்கல?
அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு மேடம், அது படிப்படி சொன்னாங்க.
அல்ல, அதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே உங்க தலைவர் தானே வாக்கு கொடுத்தாங்க, அதை ஏன் பண்ணல?
அது பண்ண முடியாத ஃபண்டு வந்து இல்லை மேடம். முன்னாடி இந்த கவர்மெண்ட்டும் 10 வருஷமா இருந்தாங்க, அவங்களும் சில வாக்குறுதிலாம் கொடுத்து பண்ணாங்க. ஆனாலும் கானா காலி பண்ணிட்டு தானே இப்போ கவர்மெண்ட்ல கானா இல்லை. அப்படி இருந்தாலும் மக்கள் செய்கிறாருல்ல.
நான் வந்து BJP இல் இருந்தாலும் எடப்பாடி தான் சிஎம். 100% அவர் தான் வருவார். எவராலையும் தடுக்க முடியாது. அது தாத்தா விஜயா இருக்கட்டும், இல்லை ஸ்டாலினா இருக்கட்டும், எவரா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் 4 வருஷம் நல்லாட்சி பண்ண நாயகன், ஏழை மக்களின் பங்காளி, அவர் தான் அடுத்த சிஎம். தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது. அடுத்த பீரியடில் எடப்பாடி தான் முதல்வர்.
இல்ல, இப்போ எடப்பாடி வந்து மூஞ்ச மறைச்சிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் சொல்றாரு.
அதெல்லாம் மூஞ்செல்லாம் சும்மா, இதெல்லாம் நாடக வேசையெல்லாம் பேப்பர்காரன் பணத்தை கொடுத்து மூடி மறைக்கிற வேலை. எடப்பாடிக்கு உள்ளே வெளியில போனா மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரே மனிதன் அவன் தான். 4 ஏழை பங்காளி, பணக்காரன் கிடையாது, வம்சம் கிடையாது, வாரிசு கிடையாது. இவெல்லாம் விஜயெல்லாம் நேற்று வந்தவன் காசுக்காக வேஷம் போடுறவன். இதை அவனையெல்லாம் நம்பி அரசியலே பண்ண முடியாது. அவன் யாரா? திமுக ஆட்சி ஒரு அராஜக ஆட்சி. இதுல அரசியல்ல வந்து திருட்டு, கஞ்சா, போதை, கற்பழிப்பு, போலீஸ்காரன்னு நடமாட முடியல, போலீஸ் லேடிஸ் போலீஸா நடமாட முடியல. இதுல என்னத்த அவங்க ஆட்சி வந்து பண்ணி கிழிக்க போறாங்க?
ஆனா அவங்க தான் எங்க ஆட்சியில நாங்க எல்லாம் கொடுத்த வாக்க காப்பாத்திட்டோம்னு சொல்றாங்களே.
அவங்க எல்லாம் அவங்க என்னத்த கொடுத்தாங்க? இந்த ஃப்ரீ பஸ்ஸை விட்டு லேடிஸை போட்டு சாவடிக்கிறாங்க. இங்க நிப்பாட்டுறான்னா 70 கிலோமீட்டருக்கு அந்த நிப்பாட்டுறான். அவன் என்ன செய்வான்? கண்டக்டர் டிரைவர் வெக்ஸ் ஆகி போறான். அவனுக்கு என்ன ஏறினான்னா இறங்குனான்னா 1 லட்சம் கோடி ஜெர்மன் பேங்க்ல பணத்தை வாங்கி கடனை வாங்கி பஸ் விட்டுருக்காரு. இவர் சொந்த காசுல பணம் விட்டுருக்காரு. அவர் எல்லாம் எந்த அரசியல் வந்தாலும் நான் வாக்குறுதியை நிறைவேற்றின்னு தான் சொல்லுவான். அது எடப்பாடி வந்தாலும் சரி, ஸ்டாலின் வந்தாலும் சரி, அன்புமணி வந்தாலும் சரி, டெல்லியில ராகுல் காந்தி வந்தாலும் சரி, பிரதமர் மோடி வந்தாலும் சரி, இது வந்து அரசியலினுடைய சராசரி சொல்லக்கூடிய வார்த்தை. இதை அதெல்லாம் செய்ய எவனாலையும் முடியாது. சொல்றது 1000 பேர் நான் வந்தா கூட முடியாது. அதெல்லாம் சொல்லலாம் பேருக்கு, நான் அதை பண்ணிவிட்டேன் இதை பண்ணிவிட்டேன்னு. மக்கள் தேவையை, ஏழை மக்கள் தேவையை யாராலையும் சரி பண்ண முடியாது. அரசியல்வாதி சுயநலவாதி தான் இருக்கிறான், பொதுநலவாதி யாருமே கிடையாது.
நான் எப்போயுமே எம்ஜிஆருடைய ரசிகன். நான் வந்து ஓட்டு போட போனாலும் ஆட்டோமேட்டிக்காக ADMK க்கு போயிடும் கை. நான் எப்படி மனசு மாறி போனாலும் என்னன்னா அது மாறாது. ADMK தான் என் ஓட்டு.
ADMK.
ADMK எதனால?
நல்லா கொஞ்சம் செய்கிறாங்க.
இல்ல ஒரு சிலர் வந்து ADMK இருக்கா இல்லையான்னு கூட தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நீங்க ADMK வாக்களிப்பேன்னு சொல்றீங்க.
எடப்பாடி கொஞ்ச நாள் வருஷம் நல்லா பண்ணியிருந்தாரு. அதான்.
2026ல உங்களுடைய ஆதரவு யாருக்குன்னா?
விஜய்க்கு தாங்க போடுவேன். ஆனால் வந்து நான் ஓட்டு கேட்கறது போடுறது எல்லாமே ADMK தான் பண்ணுவேன். ஏன்னா அது போக முடியாமல் இருக்க முடியாது. இத்தனை வருஷம் நான் அங்கே தான் போட்டிருக்கேன். ஆனால் எங்கள் வீட்லேயும் சரி இப்போ எல்லாருமே சொல்கிறது என்னன்னா விஜய்க்கு தான் போடுவேன்றாங்க. ஏன்னா சின்ன பசங்களாம் ஆகிட்டாங்க. என் பொண்ணு காலேஜ் படிக்குது, அவங்கெல்லாம் கேட்டிங்கன்னா விஜய்க்கு தான் சொல்கிறாங்க.
ஆனா நிறைய பேர் வந்து விஜயோட கொள்கையே வெளியே சொல்லல, அவங்களுக்கு ஏன் ஓட்டு போடணும்னு கேக்குறாங்களே.
அப்படி இல்லைங்க, அப்படி கிடையாதுங்க. அவர் இப்போதான் வாழ்ந்து வர்றாரு. எல்லாரும் எம்ஜிஆர் முடியாது. அவர் ஜெயிக்கிறாரோ இல்லையோ அது வேற விஷயம். ஆனால் ஓட்டை பிரிப்பார் இல்லை, கண்டிப்பாக பிரிப்பார். இப்போ ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்போர்ட்டில் வேலை செய்கிற பொண்ணுங்களோ காலேஜ் படிக்கிற பசங்களோ பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தான் போடுவேன்றாங்க. இப்போ நானே வந்து எனக்கு 50 வயசு ஆகுது. இது வரைக்கும் நான் ADMK தான் போட்டிருக்கேன், மாற்றி போட்டதே கிடையாது. ஆனால் எனக்கு இந்த வாட்டி என்ன தோணுதுன்னா இவங்களே நாளாக போயிட்டாங்க. ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், செங்கோட்டை ஒரு பக்கம், அஞ்சா பிரிஞ்சு போச்சு. இப்போ ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்கா? அதே மாதிரி BJP க்கு கிறிஸ்டின் ஓட்டு விழுமா, முஸ்லீம் ஓட்டு விழுமா? அவர் எப்படி ஜெயிப்பாங்க? ஒரு வாட்டி அவரு கொடுத்து பார்ப்போம். அதான் என்னோட இது.
விஜய் வந்தா எந்த மாதிரி மாற்றங்கள் வரும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
சரி, வராரோ வரலையோ, மாற்றங்கள் நான் எதிர்பார்க்கல. ஓட்டு பிரித்து ஒரு அளவுக்கு அவரோட இதுவை காட்டுவார், அதுதான். ஆனால் நான் என்ன நினைச்சேன்னா ஏடிஎம் கூட வருவார். இப்போ ஆந்திராவில் பண்ணாங்க பார்த்தீங்களா, சந்திரபாபு நாயுடு முதல்வர், அவர் பேர் என்ன, பவன் கல்யாண் துணை முதல்வர். அந்த மாதிரி ஏதாவது ஒரு போஸ்டிங் கிடைக்கும் அப்படி தான் நான் எதிர்பார்த்தேன்.